ஒவ்வொரு பிக் பாஸ் சீசனும் முடிஞ்ச உடனே ஒன் மந்த் கேப்பில் பிக்பாஸ் கொண்டாட்டம் அப்படின்றது அந்தந்த பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸை வச்சு நடைபெறும். அது இப்போது ஷூட்டிங் எல்லாம் நடந்து முடிஞ்சிருக்கு அப்படின்றது தெரிய வருது. எப்படா பிக்பாஸ் கொண்டாட்டம் வைப்பாங்க அப்படின்ற எதிர்பார்ப்பு வந்து பிக் பாஸ் ஃபேன்ஸாக இருக்கிற எல்லாருக்குமே இருக்க தான் செய்யும். அந்த விதத்தில் இந்த பிக் பாஸ் சீசன் எயிட்டோட பிக்பாஸ் கொண்டாட்டம் எப்படா இருக்கும்னு எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க அப்படின்றது தெரியும். பிக்பாஸ் கொண்டாட்டம் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு அப்படின்ற ஒரு அப்டேட்டை வந்து சாச்சனா அவங்களுடைய சமூக வலைதளத்தில் வெளியிட்டிருக்காங்க. எல்லார் கூடயும் செல்ஃபி எடுத்து ஃபோட்டோஸ் வந்து போட்டிருக்காங்க. அதனால் பிக்பாஸ் கொண்டாட்டம் சீசன் எயிட்டோட நம்ம சீக்கிரமாக எதிர்பார்க்கலாம். இந்த சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா டாக்ஸிக் ஃப்ரீ சீசன் அப்படின்னு சொன்ன மாதிரியே தான் ஒவ்வொரு சீசன்லேயும் பிக்பாஸ் கொண்டாட்டத்தில் யாரோ ஒருத்தர் வராமல் இருப்பாங்க ஏதோ ஒரு காரணத்துக்காக. ஆனால் இந்த பிக்பாஸ் கொண்டாட்டத்தில் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு பேரும் வந்து பங்கெடுத்திருக்காங்க அப்படின்றது அவங்க போ போட்டிருக்க ஃபோட்டோலையே தெரிய வருது. ஸோ இந்த சீசன் அப்படின்றது ஒரு டாக்ஸிக் ஃப்ரீயாகவும் மக்கள் கொஞ்சம் வந்து ஃப்ரீயாக ஒரு மைண்ட் ஃப்ரீயாக ஒரு ப்ரெஷர் இல்லாமல் பார்த்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இந்த பிக்பாஸ் கொண்டாட்டமும் அந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. யாரெல்லாம் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றவங்க இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த பிக்பாஸ் கொண்டாட்டத்துக்கான ப்ரோமோ இந்த வாரத்துலேருந்து நம்ம எதிர்பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீக்கில் கண்டிப்பாக பிக்பாஸ் கொண்டாட்டம் நமக்காக டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க.